திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணிமுகத்தோனே ஆதலால் கூப்பும் பிரதம் கைவேல் வேல் முருகாம் வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியார் மகேஷ் ஐயர். இது பொங்கலோ பொங்கல். அதாவது நம்மளுடைய பெரியவங்க சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம், தை பிறந்தால் வழி பிறக்கும்னு சொல்லுவாங்க. தை மாதம் பிறந்தாச்சு, நிச்சயமாக ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி யதார்த்தமாக சொல்லணும். ஆனால் இந்த தை பிறந்தால் வழி பிறந்தே ஆகணும் அப்படிங்கிறதா எல்லாத்துடைய எண்ணம். ஏன் அப்படின்னு சொன்னால், நிறைய இடர்பாடுகள், நிறைய பிரச்சனைகள், அந்த அத்தனை விஷயங்கள்லேருந்தும் நம்ம வெளியில் வரணும் அப்படின்னு சொன்னால் இறைவன் நமக்கு ஒரு வழி காண்பித்தே ஆகணும் இல்லையா? அப்போ இந்த பொங்கல் நம்மளுடைய தமிழர் திருநாளாம் பொங்கல், நம்ம நாட்டினுடைய கல்ச்சரே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் தான், விவசாயம்தான். விவசாயத்தை மையமாக வைத்து தான் அனைத்து விஷயங்களும் ஏற்படுகிறது. இந்த பொங்கல் பண்டிகை அப்படிங்கிறத பார்த்துட்டோம்னா அந்த காலத்தில் கிராமங்களில் மற்ற தீபாவளிக்கெல்லாம் துணி எடுப்பாளோ இல்லையோ, ஆனால் பொங்கலுக்கு துணி எடுப்பாங்க. வீட்டுக்கு பார்த்துட்டோம்னா வெள்ளை அடிக்கிற வழக்கம், பொங்கலுக்கு துணி அடிப்பாங்க. இன்றைக்கெல்லாம் கூட்டு குடும்பம் அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி இருக்கிறதே பெரிய கூட்டு குடும்பமாக இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் கூட்டு குடும்பம்னா நிறைய சொந்த பந்தங்கள்லாம் வரும். அத்துணை பேரும் அவரவர்களுடைய தோட்டங்களில் விவசாய பூமியில வச்சு பொங்கல் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய ஆதி கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது விவசாயத்துக்கு மட்டும் இல்லை, இந்த லோகத்துக்கே ஆதி கடவுளாக நாம் வைப்பது யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவான். அப்போ இந்த சூரிய பகவானுக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குது. நீங்கள் கல்யாணம் கழிஞ்சிட்டு பார்த்துட்டேன்னா நேராக வந்து சூரிய நமஸ்காரம் பண்ணுறதை பார்த்துருப்பீங்க. யோகாவில் கூட சூரிய நமஸ்காரத்துக்கு அவ்வளோ மகத்துவங்கள் இருக்குது. இந்த சூரிய பகவானுக்கு பாஸ்கர புராணம்னு இருக்கு. சூரியனை மையமாக வைத்து தான் நவ கிரகங்களும் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
ஆக இந்த சூரிய பகவானை வழிபட்டு அவருடைய திரு அனுகிரகத்தில் விவசாயம் செழித்தது, விவசாயி நன்னா இருந்தார் அப்படின்னு சொன்னால் இந்த பூமியே செழிப்பாக இருக்கும். அவ்வளவு மகத்துவம். இதில் எவ்வளோ விசேஷங்கள் விஷயங்கள் நம்மளுடைய பக்தி சாஸ்திரத்தில் இருக்குன்னு பாருங்க. ஒரு கோவில் திருவிழா அப்படின்னு சொன்னால் முளைப்பாரி போடுவா, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நவதானியங்களை வைத்து முளைப்பாரி போடுற வழக்கங்கள் இருக்கு. எல்லாமே விவசாயத்தை தொட்டு தான் பூஜை புனஸ்காரங்கள் ஆலய வழிபாடுகள்லாம் இருக்கும். பொங்கல் இல்லாத பூஜையே கிடையாது. நெய்வேத்தியம் பொங்கல் இல்லையா? இந்த மாதிரி நம்மளுடைய பூஜை புனஸ்காரங்கள் அத்தனைக்கும் அடிப்படையாக இருக்கக்கூடியது பார்த்துட்டோம்னா இந்த சூரிய வழிபாடும், அது மட்டும் இல்லாத நம்மளுடைய விவசாயம். இதை ரெண்டு அயனம்னு சொல்லுவாங்க வருஷத்தை. உத்தராயணம் தட்சிணாயனம்னு சொல்லுவாங்க. இந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தை முதல் ஆடி வரைக்கும் நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு விசேஷம். அப்போ தட்சிணாயத்தில் செய்ய மாட்டார, செய்வா. ஆனால் இறைவனை நன்றாக வணங்கக்கூடிய பிரார்த்தனை செய்து ஒரு விஷயங்கள் நம்ம பண்ணினோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு 100% பலன் கிடைக்கணும். உடனே அதுக்கு பண்ணினதுக்கு உண்டான பலன் கிடைக்கணும்னா உத்தராயணத்தில் பண்ணணும்னு சொல்லுவா. தட்சிணாயத்தில் பண்ணோம்னா இறைவனுடைய அனுகிரகம் இன்னும் நிறையா இருக்கணும். அப்படி இருக்கிறத இந்த தை மாதம் உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம்னு சொல்லுவாங்க. அந்த காலத்தில் பார்த்துட்டோம்னா விறகு அடுப்பு, பானை. இன்றைக்கி 5 ஸ்டார் ஹோட்டலில் 7 ஸ்டார் ஹோட்டல்லாம் பார்த்துட்டோம்னா இந்த பானை சோறுக்கு நம்ம காசு கொடுத்து நம்ம வந்து புக் பண்ணி அதை வாங்கி சாப்பிடுவோம். நம்ம வீட்லேயே அதுதான் இருக்கும். ஆக விவசாய பூமியில் இந்த பானை வச்சு அதில் அரிசியை போட்டு, அந்த அரிசி மட்டும் இல்லாத வெல்லம் மற்ற இதர பொருட்களை அதில் வைத்து பொங்கல் செய்து அந்த பொங்கல் வந்து பொங்கும் பார்த்தலா, அந்த பொங்கற விதத்தை வைத்து இந்த ஆண்டு எப்படி இருக்கும்னு நிர்ணயம் பண்ணுவாங்க. வடக்க பார்த்து பொங்குச்சுன்னா சௌபாகியம், கிழக்க பார்த்து பொங்குச்சுன்னா ஐஸ்வர்யம், தெற்க பார்த்து பொங்குச்சு அப்படின்னு சொன்னால் இன்னும் நமக்கு முயற்சி என்பது தேவை. மேற்க பார்த்து பொங்குச்சுன்னா என்னமோ தெரியல, இறைவனை நன்னா வழிபடணும்னு சொல்லுவேன். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். பழையது கழிதலும் புதியது பிறத்தலும்னு சொல்லுவாங்க. பழைய விஷயங்கள் போய் புதுசு பிறக்கணும். உண்மைதான், பழைய விஷயங்கள் நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் போய் புதுசாக எல்லா காரியங்களும் வெற்றி அடையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கணும். அடுத்தது 8:30 மணிக்கு மேலே சூரிய ஹோரை இன்னும் மகத்துவம் அதிகம். இந்த சூரிய ஹோரையில் வைக்கிறது இன்னும் மகத்துவம். ஏன்னா அந்த நேரத்தில் சூரிய பகவானுக்கு வழிபாடு பண்ணுவோம். இப்படி பண்ணிக்கிறது ரொம்ப விசேஷம். ஆக இந்த பொங்கலோ பொங்கல் நம்ம கிராமங்களில் இருக்கும்போது இந்த மாதிரி விவசாய பூமியில் வைப்போம். வீடுகளில் இருக்கும்பொழுது சூரிய பகவானுக்காகவோ அல்லது வீட்டில் நீங்கள் ஃப்ளாட்டில் இருக்க என்னால் பெருசாக வெளிவட்டத்தில் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னால் உங்கள் சௌரியம் போல் அழகாக பொங்கல் வைத்து, சில பேர் புது பாத்திரங்களில் பொங்கல் வைப்பா. அப்படி வைத்து பொங்கலை பொங்க விட்டு அதுக்கப்புறம் சுவாமிக்கு நைவேத்தியம் பண்ணி கரும்பு வைத்து வழிபட்டு விவசாயம் செழிக்கணும், விவசாய பெருமக்கள் நன்னா இருக்கணும், நோய் நொடியற்ற வாழ்க்கை நமக்கு வாழணும்னு சொல்லி வேண்டி இந்த தை அப்படின்னாலே தைப்பூசம் தான் நமக்கு ஞாபகம் வரும். முருகப்பெருமானை வேண்டிக்கணும், குலதெய்வத்தை வேண்டிக்கணும். அப்படி வேண்டி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால் மகத்துவம் அதிகம் அதிகம். அது மட்டும் இல்லாத அன்றைய தினத்தில் மகாலட்சுமி பூஜை பண்ணலாம். இந்த மகாலட்சுமி பூஜை வந்து பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் எனக்கு நல்லபடியான மாற்றங்கள் வரணும், பொருளாதாரம் எனக்கு சிறப்பாக இருக்கணும்னு வேண்டிக்கிறவாள்லாம் அழகாக வாசலில் விளக்கேற்றி கதவுல வந்து ஓம் அப்படிங்கிற அழகான இந்த மந்திரத்தை மஞ்சளில் எழுதி வீட்டுக்கு முன்னாடி மாவிளை கட்டி, மாவிளை தோரணம் கட்டி, வீட்டில் கரும்பு வைத்து சிறப்பான வழிபாடுகள் பண்ணி குழந்தைகள்கிட்ட உட்கார்ந்து இந்த பொங்கலுடைய பெருமைகளும் விவசாயத்தினுடைய மகத்துவமும் இதை வேண்டி செய்யும் பொழுது நல்ல பலன்கள். பொங்கல் அன்னைக்கு, பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டு பொங்கல். நம்மளுடைய இந்து கலாச்சாரங்களில் மிருகங்களுக்கு மகத்துவம் அதிகம். இறைவனுக்கு பக்கத்தில், முருகனுக்கு பக்கத்தில் மயில் இருக்குது, பாம்பு இருக்கிறத பார்த்துருப்பீங்க. சிவபெருமான் கழுத்தில் பாம்பு இருக்கிறத பார்த்துருப்பேன். விநாயகருடைய வயிற்று பகுதியில் பாம்பு இருக்கிறத பார்த்துருப்பேன். மூஞ்சூர் இருக்கிறத பார்த்துருப்பேன். அம்பாள்கிட்ட சிம்ம வாகினின்னு சொல்லுவாள். சிவபெருமானுக்கு மூரி, அதாவது ரிஷப வாகனம்னு சொல்லுவாங்க. இப்படி மிருகங்களுக்கு மகத்துவம் அதிகம். அதுவும் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் நிறைய இடங்களில் ஜல்லிக்கட்டெல்லாம் நடக்கிறதெல்லாம் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. நான் சின்ன வயசுலாம் பார்க்கும்பொழுது அதாவது நிறைய மாடுகள், வீட்டில் இருக்கக்கூடிய பிராணிகளை அவங்களுக்கு அலங்காரமெல்லாம் பண்ணி மஞ்சள் குங்குமம்லாம் வைத்து வழிபட்டு அவங்க பார்த்துட்டேல் அப்படின்னு சொன்னால் எல்லாம் ஒரு இடத்துல எல்லாம் லைனாக நடக்க விடுறத இருக்கும். அதே சமயத்தில் உங்கள் வீட்டில் பசுமாடு இருந்ததுன்னா மகாலட்சுமி கோபூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப உகந்தது. அதுவும் வெள்ளிக்கிழமை நாள் கோபூஜை பண்ணால் எப்படின்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் இல்லை, நான் டவுனில் சிட்டியில் இருக்கேன், யார் பசுமாடு வச்சுருக்காலோ அந்த இடத்துல கோபூஜை பண்ணுங்கள். ஒரு பசுமாடு இருந்ததுன்னா அந்த கிராமமே செழிக்கும்னு சொல்லுவாங்களாம். அப்படி இருக்கும்போது இன்றைக்கி சிட்டியில் அவங்க வச்சு அந்த பசுமாட்டை வச்சு அவங்க அதை பண்ணுறாங்கன்னு சொன்னால் எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா? ஆக அவங்களுக்கும் மரியாதை செலுத்தி முடிஞ்ச அளவுக்கு கோபூஜை பண்ணி அரிசி, அது மட்டும் இல்லாத வெல்லம் கொடுங்க, அகத்தி கீரை கொடுங்க.
கொடுத்து பசு பூஜை பண்ணிக்கிறது உன்னதமான பலன்களை கொடுக்கும். ஜோதிட சாஸ்திர ரீதியாக நான் சொல்லணும் அப்படின்னு சொன்னால் இந்த பசு பூஜையெல்லாம் பண்ணும்போது ஏராளமான பலன்கள் உண்டு. அப்பேற்பட்ட அற்புதமான திருநாள் இந்த தை திருநாள். இந்த தை திருநாள் தை பிறந்தால் வழி பிறக்க வேண்டும். தித்திக்கும் பொங்கலை நாம் கொண்டாடுவோம். இது தமிழர் திருநாள். இந்த நாளை கொண்டாடுவோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. நன்றி.